Nilagiri மாவட்டம் கோத்தகிரி கண்டட்டி கிராம பகுதிக்குள் உணவு தேடி ஐந்து காட்டு யானைகள் உலா வருகின்றன. இதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவகுமார் நம்மோடு இணைகிறார். சிவகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீதர், Nilagiri மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் கடும் வறட்சி நிலவுகிறது. இதனால் வனப்பகுதியில் உள்ள செடி கொடிகள் கருக துவங்கியுள்ளது. இதனால் வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுவதால் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனவிலங்குகள் இடம்பெயர்ந்து வருகின்றன. சில இடங்களில் யானைகள் கூட்டம் கூட்டமாக குட்டிகளுடன் கிராம பகுதிகள் நுழைந்து விளை பொருட்களையும் சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் சிறுமுகை வனப்பகுதியில் இருந்து வந்த குட்டிகளுடன் வந்த ஐந்து யானைகள் தற்போது வந்து கோத்தகிரி அருகே உள்ள சுண்டட்டி கிராம பகுதியில் நுழைந்துள்ளது. அவ்வாறு நுழைந்த இந்த யானை கூட்டமானது கிராமத்தை நுழைந்து அங்கு பயிர் செய்யப்பட்டுள்ள கேரட், பீட்ரூட், முட்டைகோஸ் போன்ற காய்கறிகளை சேதம் செய்து வருகிறது. இதனால் கிராமத்திற்கு கிராம மக்களுக்கு வந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வந்து அந்த பகுதியிலேயே வந்து அந்த யானைகள் வந்து முகாமிட்டுள்ளதால் கிராம மக்கள் வந்து பெரிதும் வந்து அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் விரைவாக செயல்பட்டு அந்த ஐந்து காட்டு யானைகளையும் வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவலுக்கு நன்றி சிவகுமார்.